srilankaவில் நடந்த பொதுத் தேர்தல் குறித்து பாஜக மாநில பொதுச் செயலாளர் பேராசிரியர் ramasrinivasan கருத்து தெரிவித்திருக்கிறார். அதில் அவர் குறிப்பிட்ட சில விஷயங்கள் பலருக்கும் ஆச்சரியத்தை கொடுத்திருக்கிறது. அதில் தேசம் முழுக்க பொது தேர்தல் நடைபெறுகிறது. ஒரு கட்சி நாடாளுமன்றத்தில் 3ல் 2 பங்கு பெரும்பான்மை பெற்று வெற்றி பெறுகிறது. தேர்தல் அறிவித்த பின்பு கூட அந்த நாடு முழுக்க எங்குமே பொதுக்கூட்டங்கள் இல்லை, தெருமுனை கூட்டங்களும் இல்லை, கட்சி ஊர்வலங்களும் இல்லை, மோட்டார் வாகன பேரணிகளும் இல்லை, கட்சி கொடிகள் மற்றும் சின்னங்களின் தோரணங்களும் இல்லை, பட்டாசு சத்தங்கள் காதை பிளக்கவில்லை, ஒலிபெருக்கிகள் அலறவில்லை. முக்கியமாக சொல்ல போனால் பணப்பட்டுவாடா கூட அறவே இல்லை. ஆனாலும் அந்த நாட்டில் 65% மேல் மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். ஒரு கட்சி வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்திருக்கிறது. இது எங்கே என்றுதானே நினைக்கிறீர்கள்? சபாஷ், srilanka அருகில் உள்ள தீவு நாடான srilankaவில் தான் இப்படி ஒரு அரசியல் அதிசயம். ஒரு சிறிய நாடாக srilanka இருந்தாலும் நாம் அதனிடம் பெரிய பாடம் கற்றுக்கொள்ள வேண்டியிருக்கிறது. புதிதாக பொறுப்பேற்கும் பாராளுமன்றத்திற்கு நமது வாழ்த்துக்கள். தமிழர் உரிமை, தமிழர் நலன் உயர்த்தி பிடிக்கப்படும் என்று நம்பிக்கையோடு புதிய அரசை வாழ்த்துகிறேன் என குறிப்பிட்டிருக்கிறார்.